இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு நியூ இயர் பலாபலன்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபதாறு வருடம் மகரம் ஜெயிக்குமா இல்லை என்ன நடக்கும்? எப்போ தான் நடக்கும் நடக்கும்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க, நல்லது தான் சொல்லிகிட்டு இருக்கீங்க, ஏன் நடக்கலை? அதை பற்றியும் தெரிஞ்சுக்குவோம். இந்த மகர ராசி சிகரம் தொட இந்த மகரத்துக்கு ஒரு வாய்ப்பு வருதுங்க. அது இந்த வருஷத்தில். இந்த வருடம் ஆரம்பிக்கும் போதே பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் இடத்தில் நிறைய கிரகங்கள் இருக்குது. பன்னெண்டாம் இடம் ஃபஸ்ட்டு இதை பேசி தான் போகணும், ஏன்னா இதை தவிர்க்க முடியாது. சூரியன், செவ்வாய், அதில் சுக்கிரன், புதன், இத்தனை கிரகம் பன்னெண்டாம் இடத்துல இருக்கே. இது விரயம் சொல்கிறதா முதலீடுன்னு சொல்கிறதா? நிறைய பேர் விரயத்தை பற்றி பேசியிருக்காங்க. பன்னெண்டாம் இடம் வலுத்தாதாங்க முதலீடு செய்ய முடியும். பள்ளி சவுண்டு கேட்குதுன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு கேட்குதுமான்னு தெரியல. இப்போ முதலீடுக்கு பன்னெண்டாம் இடம் சப்போர்ட் பண்ணாமல் கையில் ஒரு பொருளை கொடுத்தா தான் இந்த மகரம்னாலே குறிக்கோளை நோக்கி பயணிக்கிற ராசிங்க. பேச்சு திறமை உண்டு. வெளிநாடு வெளியூர் சம்மந்தப்பட்ட தொடர்புகள் ஏற்படுத்த ராசியாக உண்டு. இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா பிறந்த ஊரில் போய் வெளியூரில் போய் ஷைன் பண்ணும். தான் இருக்கின்ற இடத்த விட்டு அசல் ஊரில் போய் டாப்பில் வரும். ஒரு சில கிரிக்கெட் மேட்ச்லாம் போடும்போது மகர ராசியும் மகர லக்னமாக இருக்கிற கேப்டனாக போடுவாங்க. பொதுவாக குலதெய்வ கோயிலில் கும்பாபிஷேகமோ குலதெய்வத்தில் திருப்பணியோ நடந்தால் நீங்கள் உதவி செய்ய வேண்டும் நிச்சயமாக. பெண்ணாக இருந்தால் புடவை வஸ்திரங்கள் சார்த்தி வழிபட செய்யணும். ஏன் இந்த இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறேன்னா, சார் உங்களுக்கு கும்பாபிஷேகமும் திருப்பணி நடக்கும் அப்படி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட நன்கொடையோ எதாவது கேட்பாங்க. உங்களால் முடிந்த அன்னதானத்துக்கு மேக்ஸிமம் இந்த ராசிக்கு கொடுத்து அன்னதானமாக இருக்கலாம், கட்டடமாக இருக்கலாம், ஏதோ ஒன்று இது கொடுத்து தான். பொதுவாக இந்த நேரத்தில் மர வழிபாடு, மரத்தை ஒட்டி இருக்கிற வழிபாடுகள் உங்களுக்கு சேரும். பொதுவாக சொல்லுவாங்க அந்த கோயில் உங்களுக்கு மரம்தான், மரம் இல்லை கல்லறை வழிபாடு. கல்லறை வழிபாடுனா விஜே ஆர்த்தி விளாக்ஸ் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு நியூ இயர் பலாபலன்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபதாறு வருடம் மகரம் ஜெயிக்குமா இல்லை என்ன நடக்கும்? எப்போ தான் நடக்கும் நடக்கும்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க, நல்லது தான் சொல்லிகிட்டு இருக்கீங்க, ஏன் நடக்கலை? அதை பற்றியும் தெரிஞ்சுக்குவோம். வாழ்க்கையில் திருமணம், குழந்தை பிறப்பு, இதில் நிறைய பேர் கேள்விகள் இருக்குது, அதை பார்ப்போம். அதில் வேலை, சார் உத்தியோகம் புருஷ லட்சணம். அப்போ வேலை பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, ஈவன் பெண்களுக்கு பார்த்திங்கன்னா அப்லிஃப்ட் ஆகிறதுக்கு என்ன வழிவகைகள்? ஒரு க கோயில் பரிகாரம் இருக்குது, அது வீட்டிலே செய்கின்ற வாழ்க்கையில் பரிகாரம். இதை கேட்டு பாருங்கள். ஒரு மலர் மறுமலர்ச்சியான பலாபலன்கள் வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா யாரும் சொல்லாத ஒரு சின்ன டீட்டெயிலில் இதில் இருக்குங்க, பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மகர ராசி சிகரம் தொட இந்த மகரத்துக்கு ஒரு வாய்ப்பு வருதுங்க. அது இந்த வருஷத்தில். இந்த வருடம் ஆரம்பிக்கும் போதே பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் இடத்தில் நிறைய கிரகங்கள் இருக்குது. பன்னெண்டாம் இடம் ஃபஸ்ட்டு இதை பேசி தான் போகணும், ஏன்னா இதை தவிர்க்க முடியாது. சூரியன், செவ்வாய், அதில் சுக்கிரன், புதன், இத்தனை கிரகம் பன்னெண்டாம் இடத்துல இருக்கே. இது விரயம் சொல்கிறதா முதலீடுன்னு சொல்கிறதா? நிறைய பேர் விரயத்தை பற்றி பேசியிருக்காங்க. பன்னெண்டாம் இடம் வலுத்தாதாங்க முதலீடு செய்ய முடியும்.
பள்ளி சவுண்டு கேட்குதுன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு கேட்குமான்னு தெரியல. இப்போ முதலீடுக்கு பன்னெண்டாம் இடம் சப்போர்ட் பண்ணாமல் கையில் ஒரு பொருளை கொடுத்தா தான் லாபம் வரும். சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கும் காலகட்டங்க. முதல்ல உங்களுக்கு கமிஷன் வகையில் வருமானம், உழைக்காத ஒரு சில வருமானம் இருக்குது. அதை வாடகை வருமானமாக எடுக்கலாம், இன்ட்ரெஸ்ட் வகையில் எடுக்கலாம். ஷேர் மார்க்கெட்டில் சின்னதாக ஒரு ரெண்டு மூணு ஸ்டாக் வாங்கி போனேன் சார், ரேட்டு கூடிருச்சு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த டாலர் ரேட் வாங்கி வச்சுருந்தாங்க, டாலர் இந்த இதாக வாங்கி வச்சுருந்தாங்க, அது ரேட்டு கூடியிருக்கு. நகை வாங்கினது கூடினது. அது மாதிரி உங்களுக்கு ஒரு கோல்டன் டைம். அப்போ முதல்ல கையில் காசு வச்சா விரயத்தை கொடுக்கும்னு சொல்லுதுங்க. அப்போ என்ன பண்ணணும்? அந்த ஒன்று கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணணும். இல்லை கையில் வைக்காமல் ஃபிக்ஸடு டெபாசிட்டு வச்சிடணும். கையில் காசு இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட் நகையாக வாங்கி வச்சிடணும். இப்போ நகையாக வாங்கி வச்சா வாங்கலாம், விற்கலாம், உங்களுக்கு ரேஷியோ வந்துடும். இது மாதிரி கையில் வைக்காமல் ஒரு முதலீடு செய்து வைங்கள். இது முதல் விஷயம். உடனே ட்ரேடிங் கேட்டுறாங்க, சார் அடுத்த ட்ரேடிங் பண்ணலாமா? இந்த கேம்பிளிங் சம்மந்தப்பட்டது இல்லை. ட்ரேடிங் அப்படிங்கிறது அதற்கு ஜாதகத்தில் சூட்சமங்கள் இருக்குது. காளை ராசி, கரடி ராசின்னு எடுப்போம். அதில் உங்களுக்கு பார்க்கணும், நீங்கள் அப்பு வாங்குறீங்களா டவுனில் வாங்குறீங்களா, அது மாதிரி இருக்குது. பை ஆர் செல்லா, நீங்கள் எந்த ஆப்ஷன் ஆப்ஷன் ட்ரேடிங், அதெல்லாம் கொஞ்சம் சூட்சமங்கள் பார்த்தா தான் ஒத்து வரும். ஒரு சிலருக்கு சொல்லியிருக்கோம், அது பார்ப்போம். பொதுவாக அந்த மகரம்னாலே குறிக்கோளை நோக்கி பயணிக்கிற ராசிங்க. பேச்சு திறமை உண்டு. வெளிநாடு வெளியூர் சம்மந்தப்பட்ட தொடர்புகள் ஏற்படுத்த ராசியாக உண்டு. இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா பிறந்த ஊரில் போய் வெளியூரில் போய் ஷைன் பண்ணும். தான் இருக்கின்ற இடத்த விட்டு அசல் ஊரில் போய் டாப்பில் வரும். ஒரு சில கிரிக்கெட் மேட்ச்லாம் போடும்போது மகர ராசியும் மகர லக்னமாக இருக்கிற கேப்டனாக போடுங்கம்போம். அப்போ அந்த நாங்கள் போவோம், இதெல்லாம் அங்கிள் இதெல்லாம் ஏன் சொல்கிறீங்க? தம்பி இதை போடு. ஏன்னா மகரம் தான் இருக்கிற இடத்த விட்டு வெளியூரில் போய் ஜெயிச்சிட்டோம். திரு ரஜினிகாந்த் அவர்கள் பாருங்கள், உங்களுக்கு தெரியும், அவர் கர்நாடக மாநிலத்தில் பெங்களூரை சேர்ந்தவர். ஆனால் தலைவராக சைன் பண்ணிகிட்டு இருக்கிறது இங்கே தமிழ் திரையுலக நம்பர் ஒன்னாக இருக்கிறது இங்கே இந்த தமிழ்நாட்டில். அதுதான் சூட்சமம். மகரத்துக்கு தன் இருப்பிடத்தை விட்டு வேறையூரில் போய் ஜெயிச்சு காட்டிட்டு வந்துடும். இது மாதிரி இது மாதிரி சூட்சும ரகசியங்கள் நிறைய இருக்குது. இப்போ சார் வேலை விஷயம் எப்படி இருக்குது? உங்கள் பாருங்கள், ஆறாம் இடத்துல இந்த வருடம் ஆரம்பிக்கும் போது குரு பலன் இருக்கு, குரு இருக்குது. ஆறில் குரு என்ற இடம் பால் வேலை செய்கிற இடத்துல ஒர்க் ப்ரெஷர் இருந்தது உண்மை. ஜூனுக்கு மேலே தான் ஒர்க்கோட கொஞ்சம் கொஞ்சமாக ரிலாக்ஸ் ஆகி நீங்கள் உங்கள் கண்ட்ரோலில் வரும். இது வரைக்கும் வேலை செய்கிற இடத்துல ஒர்க்கு நல்லாயிருக்கும், ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். ஆனால் அந்த ஒர்க் பண்ணதை செலவு பண்ண கூட நேரம் இருக்காது. சார் ஃபேமிலி ஒரு பக்கம் இருக்குது, வேலை ஒரு பக்கம் இருக்குது, ஹெல்த் வைஸ் ஒரு பக்கம் இருக்குது, இப்படி மாறி மாறி தவிச்சிட்ருப்பாங்க. இதை திடீர்னு ஒரு சில வெளிநாட்டிலிருந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்க இந்தியாவுக்கு வரணும்னு தோணிடும், இல்லை இந்தியா இருக்கிறவங்க வேறு பக்கம் ட்ராவல்னு வந்துடும். இதெல்லாம் பேலன்ஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஃபஸ்ட். இது உண்மை. ஏன்னா எல்லாமே பொய்யாக சொல்லக்கூடாது, நல்லதாக சொல்லணும், இருக்கிற ரியாலிட்டி சொல்லணும். ஆனால் ஜூனுக்கு பின் என்ன நடக்கும்னா, அற்புதமாக மனதுக்கு பிடித்த சூழ்நிலைகள், சுப தகவல்கள், வெற்றி வாய்ப்புகள் அமோகமாக இருக்கின்ற காலகட்டம். நேராக நான் திருமணத்துக்கு முன்னாடி பிஸ்னஸ் விஷயத்தை பேசி தான் நான் வரப்போகிறேன். சார், பிஸ்னஸ் என்ற ஒரு சூட்சமம் உங்களுக்கு அவ்விதமாக இருக்குது. உங்கள் காலகட்டத்தில் பத்துக்குரியவர் பன்னிரெண்டில், பன்னெண்டாம் இடங்கிறது மல்டிபிள் பல கம்பெனி இருக்கிற பல நிறுவனங்கள், ஃப்ரான்ச்சைசி, பல பிரான்ச்சஸ்னு அர்த்தம். நான் வேலைக்கே சொல்லுவது மல்டி பிரான்ச்சஸ் இருக்கிற கம்பெனியாக போகணும் அல்லது வெளிநாட்டு கம்பெனியாக போகணும். அப்போ ஒருத்தர்கிட்ட சொன்னேன், சாதாரண பிஸ்னஸ் இருந்தால் கூட ரெண்டு மூணு பக்கம் கடை இருக்கிற மாதிரி போகணும். இதை பற்றி இன்னும் சூட்சமங்கள் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி இந்த மாதிரி ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற, அதாவது ஸ்க்ரீனில் இருக்கிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் ஒரு புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேங்க, Modern Paths Exploring Vedic Astrology for Today அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபண்டமெண்டல் இந்த புக்கு ப்ராக்டிக்கல் கைடு, அடிப்படையிலிருந்து ஆரம்பத்தில் எளிமையாக சொல்லி சொல்லி போக போக நட்சத்திரங்கள், கிரகங்கள், சூட்சமங்கள் அப்படியே சொல்லி தசாபுத்தி பலன்கள், பிரசன்ன மெத்தட் எப்படி இம்ப்ளிமெண்ட் ஆகுது, இது படித்து முடிக்கும் போதே பார்த்திங்கன்னா ஜோதிடத்தில் ஒரு தெளிவு பிறந்துடும். இந்த பாவங்கள் கிரகங்கள் எப்படி இணைக்கிறது தெரிஞ்சால் பல பலன் வந்துடும். கிரகச்சேர்க்கைகள் பலன் இருக்குது, அந்த மாதிரி எழுதியிருக்கேன். இது அமேசான், ஃப்ளிப்கார்ட், கூகுளில் அவைலபிள் இருக்குது. இது கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், என் பேர் போட்டு வரும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் இந்த நம்பருக்கு கீழே அனுப்புங்க, ஆஃபீஸ்லேருந்து இதோட லிங்க் கூட ஷேர் பண்ணுவாங்க. ரைட், இப்போ வருவோம். சார், இந்த பிஸ்னஸில் மல்டி பிரான்ச்சஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ கூட்டு சம்மந்தப்பட்டதும் வாய்ப்புகள் நிறைய பேர் கேட்பாங்க. இது ஜாதக ரீதியாக பார்க்கணும். கூட்டா தனித்தா அப்படின்னு பார்த்து தான் பண்ணணும். இந்த ராசிக்கு பொதுவாக கோச்சாரத்தில் கூட்டு சூப்பராக இருக்குன்னு வருதுங்க. ஆனால் ஜா தசாபுத்தியும் இதுவும் பார்க்கணும். டெம்பரரி கூட்டா லாங் டேர்ம் கூட்டான்னு நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க விசா எக்ஸ்டென்ஷன் கிடைக்குமா, வெளிநாட்டிலே தங்கிடலாமா, இல்லை இந்தியாவுக்கு வந்துடலாமான்னு ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க. இதற்கு என்னென்னா, பொதுவாக கோச்சாரத்திலேயே விசா சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் கிடைக்கும்னு வந்திருக்கு. பட் ஒரு சிலர் அந்த ப்ராப்ளம் ஆகி இந்த அறுபது நாளுக்குள்ளே வரணும் இந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் ஜாதக ரீதியாக பார்த்தா தெள்ள தெளிவாக சொல்லிவிடலாம். இதுதான் இவங்க ராசிக்கு சீட்டு போடுற யோகம் டெம்பரவரியாக இருக்குது. இந்த நகைச்சீட்டு சேர்த்துற அந்த மாதிரிலாம் பொதுவாகவே இவங்க இதை பண்ணிடுவாங்க. டக்குன்னு ப்ராப்பர்ட்டி வாங்கி வாடகைக்கு வருது. பொதுவாக இவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வாங்கி வாடகைக்கு விட்ருவாங்க. இந்த ராசிக்கு என்ன நடக்கும்னா, ஒரு வீடோ இடமோ வாங்குவாங்க. அது வாங்கினோன்னே இவங்களுக்கு ஒரு டெவலப்மெண்ட் ஆகி வேறு இடம் போகிற மாதிரி ஆயிரும். அதை வாடகைக்கு விட்டுட்டு இவங்க வேறு இடத்துல வாடகைக்கு இருப்பாங்க, இல்லை வேறு இடத்துல வாங்குவாங்க. தான் வாங்குகிற முதல் சொத்தில் இவங்களுக்கு தங்குற அம்சம் குறைவு. இவங்க வண்டி வாகனங்கள் வாங்குறது ஃபஸ்ட்டு காரு, பைக்கு இதெல்லாம். பெண்களாக இருந்தால் இப்போல்லாம் காரு, பைக்கு இதெல்லாம் ஓட்டி பழகிக்க வேண்டிய நேரம். முதல் சொத்தில் கவனம், இது முக்கியமானது. பூர்வீகம் சம்மந்தப்பட்ட, பொதுவாக பூர்வீகத்தில் ஆணோ பெண்ணோ யாரும் தந்தையுடன், தந்தை வகை குடும்பத்தினுடன் கருத்து வேறுபாடு வருகிற சூழ்நிலை இந்த வருஷம். என்ன சார் எப்படி சொல்கிறீங்க? எங்கள் எட்டாம் இடத்துல கேது பகவான் இன்னும் இருக்கார். எட்டாம் இடம், அது எட்டாம் இடங்கிறது தந்தை இல்லை, அங்கே சூரியன் வீடு. ஒன்பதாம் அதிபதி விரயத்தில் இருக்கார். அப்போ தந்தையுடன் தந்தை தந்தை வழியுடன் கவனமாக இருக்கணும். இதே மாணவர்களாக இருந்தால் வெளியூரில் போய் படிக்கிறது, வெளிநாடு போய் படிக்கிறது, நினச்ச பிரான்ச்சஸ் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்குது. நிறைய பேர் ஹாஸ்டல் தங்கி படிக்கிற அம்சமும் வந்திருக்கு. இதை பார்க்கணும். குலதெய்வ அனுகிரகம். பொதுவாக குலதெய்வ கோயிலில் கும்பாபிஷேகமோ குலதெய்வத்தில் திருப்பணியோ நடந்தால் நீங்கள் உதவி செய்ய வேண்டும் நிச்சயமாக. பெண்ணாக இருந்தால் புடவை வஸ்திரங்கள் சார்த்தி வழிபட செய்யணும். ஏன் இந்த இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறேன்னா, சார் உங்களுக்கு கும்பாபிஷேகமும் திருப்பணி நடக்கும் அப்படி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட நன்கொடையோ ஏதோ கேட்பாங்க. உங்களால் முடிந்த அன்னதானத்துக்கு மேக்ஸிமம் இந்த ராசிக்கு கொடுத்து அன்னதானமாக இருக்கலாம், கட்டடமாக இருக்கலாம், ஏதோ ஒன்று இது கொடுத்து தான். பொதுவாக இந்த நேரத்தில் மர வழிபாடு, மரத்தை ஒட்டி இருக்கிற வழிபாடுகள் உங்களுக்கு சேரும். பொதுவாக சொல்லுவாங்க அந்த கோயில் உங்களுக்கு மரம்தான், மரம் இல்லை கல்லறை வழிபாடு. கல்லறை வழிபாடுனா சித்தர்கள் ஜீவ சமாதி இருக்கும் இல்லையா, அது வழிபாடாக கூட இருக்கலாம். மரத்தை ஒட்டி இருக்கிற வழிபாடு, இதெல்லாம் இதாக இருக்கும். இந்த ராசி தொழிலில் டல்லாக இருக்குது, ஒரு பிடிப்பு வரலைன்னா நேராக பசுமாட்டுக்கு கோ அதுக்கு அகத்திக்கீரை கொடுக்கலாம். ரொம்ப டெவலப்மெண்ட் வரல பசு கோமியத்தை வாங்கி இடத்துல தெளிக்கலாம். இல்லை தீர்த்தங்கள், கோயில் தீர்த்தங்கள் வாங்கி தெளித்து விடுதல். சார் இது மாதிரி இந்த விஷயம் சொல்லிகிட்டே போனேன் சார், நான் ஹெல்த் விஷயத்தை சொல்லிவிட்டு நான் நிறைவு பண்ணுறேன், வீடியோ லென்த்து போகிறனால. ஹெல்த்து வைஸ் இந்த ராசிக்காரங்க உடம்புல அந்த கொலஸ்ட்ரால் லைட்டாக ஒரு வேரியேஷன் வந்திருக்கு, அதை சரி செய்யணும். குறிப்பாக அந்த ராசி கண் பல், கடவா பல் நிறைய பேர் ரூட் கனால் பண்ணாங்க, இதெல்லாம் ஒரு சாதாரணமாயிடுச்சு. கண் கண்ணாடி செக் பண்ணது ஒன்று, பல் தொந்தரவு வந்தது ஒன்று, ஒரு சில க்ரீம்லாம் உடம்புக்கு ஒத்துக்காமலாம் இருக்கும். இதெல்லாம் சரி செய்ய வேண்டிய காலகட்டம், இதை கவனிச்சுக்கோங்க. சரி, வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜினா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்புல. ஆக இந்த வருஷம் வெற்றி பெற வாய்ப்பு இறைவனாக பார்த்து கொடுக்குறார், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.